ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படத்தில் கதாநாயகியாக நடித்த நிமிஷா தமிழ் திரையுலகுக்கு புதிதானவர். எனினும் மலையாளத்தில் பல படங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பேமஸாக இருப்பவர். இந்த படத்தில் சந்தோஷ் நாராயணன் இசை அமைத்திருந்தார். படம் முழுவதுமே பின்னணி இசை மற்றும் பாடல்கள் பட்டையை கிளப்பும்படி இருந்தது. குறிப்பாக இந்த படத்தில் இடம் பிடித்த மாமதுரை அன்னக்கொடி பாடல் பட்டி தொட்டி எங்கும் முணுமுணுக்கக்கூடிய பாடல்களில் ஒன்றாக திகழ்கிறது. மதுரை மண்ணின் யதார்த்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த பாடல் வரிகள் இருப்பதாக பலரும் கூறுகிறார்கள். இதனை அடுத்து இந்த பாடலுக்கு நடனமாடிய ராகவா லாரன்ஸ் மிக அற்புதமாக தனது நடனத் திறமையை வெளிப்படுத்தினார். தற்போது அந்த பாடலுக்கான நடனத்தை நிமிஷா சூப்பராக ஆடி அதை வீடியோவாக மாற்றி எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். அட இவருக்குள்ள இவ்வளவு நடன திறமை இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய அளவு செமையா குத்தாட்டத்தை போட்டிருக்கிறார். அதுவும் கிழித்துவிட்ட ஜீன்ஸை அணிந்து கொண்டு டீக்காக வெள்ளை சட்டையை போட்டு ஒரு கலக்கு கலக்கியிருக்கிறார் என்று கூறலாம். அந்த அளவு இந்த பாடலுக்கு ஏற்றபடி நளினத்தோடு இவர் நடனமாடியிருக்கிறார். இதனை பார்க்கும்போதே மனது முழுவதும் குற்றால சாரல் வீசுவதாக ரசிகர்கள் பலர் கூறியிருப்பதோடு அவர்களும் அந்த ஆட்டத்தில் சேர்ந்து ஆட ஆரம்பித்து விட்டார்கள். இந்நிலையில் பிரா அணியாமல் தன்னுடைய முன்னழகு மற்றும் மார்புக்கு நடுவே பாய்ந்திருக்கும் டாட்டூ பளிச்சென தெரிய படு சூடான போஸ் கொடுத்து ரசிகர்களின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறார் அம்மணி. இதனை பார்த்த ரசிகர்கள் ஒரிஜினல் நாட்டுக்கட்ட என்று வர்ணித்து வருகின்றனர்.